Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இந்த vlog ஒரு ரேண்டமான vlog தான். ஒரு ஈவினிங் டு நைட் ரொட்டீன் வரைக்கும் இந்த vlogல வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் அப்படியே உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே ஸோ இந்த vlog-ஐ நான் கொண்டு போகிறேன். நிறைய வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, ஒரு மாதமாக என்ன ஆச்சு உங்களுக்கு காணும் அப்படின்ட்டு. ஸோ நானுமே எவ்வளோ கண்டினியூஸாக வந்து வீடியோ போட ட்ரை பண்ணினேன். பட் வந்து இடையில அப்படியே ஒரு பிரேக் எடுத்துடுறேன். வீடியோலாம் வந்துட்டு கண்டினியூஸாக எடுப்பேன். ஆனால் வந்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ண தான் வந்துட்டு என்னவோ வந்து அது ஏதோ ஒன்று செட் ஆகாமலே வந்துட்டு போயிடும். அதே மாதிரி ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருந்தேன் ஹபியோடு இருக்க மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாமே. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அண்ணன் வந்திருக்காங்களா, அண்ணனுக்கு சலாம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. கண்டிப்பாக உங்களோட சலாம் எல்லாத்தையுமே வந்து அண்ணன்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஓரளவுக்கு கண்டிப்பாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம விளாக்குள்ளே போயிடலாம். ரீசெண்டாக பார்த்திங்கன்னா இந்த அகாரோவில் ஸோ இந்த ஒரு பேன் வந்து நான் வாங்கியிருந்தேன். இது ரொம்ப நாளாகவே அட்காட் போட்டு வச்சுருந்தேன். இந்த மாதிரி ஷேப்பில் வந்து என்கிட்ட இல்லை. சரி இதில் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்தோன்னே சின்ன குட்டி நான் தான் பிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அதில் பன்னீர் பட்டர் மசாலா இருக்கு இல்லையா, இதில் நம்ம முதல்ல என்னடா செய்வோன்ற உடனே நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவே செய்வோம் அப்படின்ட்டு குடுகுடுன்னு ஓடி போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்தா என்கிட்ட பன்னீரே இல்லை. எப்போவுமே வச்சுருப்பேன். ஸோ அப்போ வந்து இல்லை. ஆனால் வந்து மஷ்ரூம் இருந்துச்சு. சரி பன்னீர் இல்லைன்னா என்ன, மஷ்ரூம் வச்சு ஏதாவது பண்ணிவிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஐடியா கொடுத்துட்டு அவர் கிளம்பியாச்சு. ஓகேன்னு சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் போல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கேக்கு அதெல்லாம் செஞ்சே வந்து வருஷக்கணக்கில் ஆயிடுச்சு. அதுவுமே வந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு கேக்கு செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து வந்தேன் நான். வருஷ கணக்குலன்றது வந்து மாத கணக்கில் தான் என் பிள்ளைங்க வந்து சொல்லி சொல்லி எனக்கு வந்து அது வருஷம் மாதிரி ஆயிடுச்சு. என்னம்மா நீங்கள் இப்போ ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெஸ்ட் எடுத்தால் நம்ம வந்து ஒரேடியாக ரெஸ்ட் எடுப்போம், லேசியாக ஆனால் ஒரேடியாக லேசியாகும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு.
ஸோ ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோதுமை மாவும் பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி முட்டைலாம் காட்டினோடையே இருந்துச்சு. சரி அதையும் வந்துட்டு நம்ம எக் பேஸ்கெட்குள்ளே இருக்க வச்சிருவோம் அப்படின்ட்டு அதையும் அடுக்கிக்கிட்டு இருக்கேன். என்னோடய கிச்சனில் நிறைய காம்ப்ளிமெண்ட் வந்தது இந்த எக் பேஸ்கெட்டுக்கு. ஸோ இது வந்து எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இது வந்து நான் வாங்கினது வந்து அமேசானில் வாங்கியிருந்தேன். ஸோ இப்போவுமே வந்துட்டு இது அவைலபிள் இருக்குது. இந்த பொருளெல்லாம் நான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கிச்சன் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த கலரில் தான் நம்ம கிச்சன் பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவானதுக்கப்புறம் நான் ஒரு சில பொருட்களாக பார்த்து வாங்க ஆரம்பித்தேன். அப்படி ஒன்று தான் இந்த எக் பேஸ்கெட்டு. இந்த வீடு குடி வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நான் வாங்கி வச்சுட்டேன். வச்சுட்டு தான் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். என்னோடய ட்ரீம் கிச்சனில் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து இந்த எக் பேஸ்கெட் பிடிச்சிருந்துச்சி, கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ கூட நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமேசானில் போட்டிங்க அப்படின்னாக்கா ஸோ அதுலேயும் உங்களுக்கு காமிச்சிரும். இந்த மாடலே வந்துடும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். டின்னருக்கு வந்து சகில் குட்டி கேட்ட மாதிரி சப்பாத்தியும் மஷ்ரூம் கிரேவியும் தான் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டா நல்லா சாஃப்டாக இருக்குங்கிறனால அதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். யூஸ்வலாக நான் சப்பாத்தி மாவு பிசையும் போது மாவு அண்ட் வந்து அது கூட சால்ட், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அப்படி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டோன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 3 பேர் தானே கையிலே பிசைஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து என் Hubby கேட்பாங்க, அப்புறம் இதெல்லாம் எதுக்கு தான் நீ வாங்கின, சும்மா வாங்கி வாங்கி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால சரி இதில் போட்டுடலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா அகாரோவில் சரி யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு யூஸ் பண்ணுறேன். இது வந்து நான் கேக் பிஸ்னஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த அகாரோவோட ஸ்டாண்ட் மிக்ஸ். இப்போ ப்ரௌனி பண்ணுறது இல்லை இல்லையா, இது வீட்டு யூஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. சப்பாத்தி மாவு பிசையிறதுக்கு அண்ட் வீட்டில் வந்து கேக் செய்கிறதுக்கு இல்லை பீஸாவுக்கு டோ பண்ணுறதுக்கு, ஸோ அதுக்கெல்லாமே நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு சரி கேக்கும் பண்ணலாம் இதுலேயே பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தான் ஒரே இதாக இருக்கட்டும்னு இதை எடுத்தேன். பட்டு இப்போ இருக்கிற மனநிலை இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாறிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது சரி நம்ம மிக்சி ஜார்லேயே முன்ன பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கேக் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தோணிடுச்சு. சப்பாத்தி மாவு மட்டும் நான் இதில் நல்லா திரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
சில நேரத்தில் ஒரு விஷயம் பண்ணும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கும், திரும்ப திரும்ப வந்துட்டு சுறுசுறுப்பாக அதையே பண்ணிகிட்ருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சில நேரத்தில் பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம் ஒன்று வரும். அது வந்துச்சு அப்படின்னாக்கா எதுவுமே பண்ண வேணாம், இப்படியே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. எனக்கு மட்டும்தான் தோணுதா இல்லை உங்கள் எல்லாருக்குமே இப்படி வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கா அப்படின்ட்டு என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சோம்பல் வந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற 3 ஜீவராசிகளும் சேர்ந்து என்னை பூஸ்டப் பண்ணால் கூட பூஸ்டப் பண்ண முடியாது, அவ்வளோ சோம்பல் ஆகிடுவேன். ஸோ ஃபைனலி என் Hubby தான் தேற்றி விடுவாங்க, இப்படி இருக்க ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்லேயும் இப்படி தானான்னு சொல்லுங்கள். ஸோ நான் வந்து ரொம்ப நாள் கழித்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா எனக்கு வந்து என்ன சொல்கிறேனே தெரியல. இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நான் வந்து வீடியோவே போடல. நான் கிட்டத்தட்ட வந்துட்டு எங்கள் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷன் வீடியோ போட்டதோடு சரின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சுங்கிற விலாக் எல்லாமே வந்து நான் வீடியோ போடலையே தவிர ஆனால் எடுக்க தான் செஞ்சேன். அதிலிருந்து 1-2 விலாக் வரும், வந்ததுக்கப்புறம் Hubby வந்த விலாக் வரும். அப்பப்போ விலாக் போடாமல் காணா போயிடுறீங்க, இதில் டெய்லி விலாக் பை ஃபாத்திமான்னு பேர் வேறு வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ படிக்கும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு மைண்ட் செட்டு. ஸோ இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி கேக் வந்து மிக்சி ஜாரிலே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்திங்கன்னா 3 முட்டை, 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அது கூட வந்துட்டு ஒரு 1/4 கப்பு வெஜிடபிள் ஆயில் சேர்த்து நல்லா வந்து வெஜிடபிள் ஆயில் மீன் நம்ம வந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணெய் தான் நல்லா சேர்த்து அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த மிக்சி ஜார்லேயே சீனி வந்து நல்லா கரையிற அளவுக்கு. அதுக்கப்புறம் இதோட வந்து 1 கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு 1/2 கப் அளவுக்கு மில்க் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1 spoon baking soda normal டீஸ்பூனால். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு. நான் வந்து 1.25 கப் அளவுக்கு மைதா வந்து சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா வந்து கொஞ்சம் லிக்யூடாக இருந்ததுனால. ஸோ நம்ம 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கோம் இல்லையா, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சைடு வந்து நான் இந்த ட்ரேயில் தான் வைக்க போகிறேன், அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து நான் டபுள் கலரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்பிள் கேக் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு இதுலேருந்து கொஞ்சம் பேட்டர் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 1/2 கப் அளவுக்கு பேட்டர் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஸோ மீதி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே அந்த டைம் தான் தோணுது. நம்ம வந்துட்டு இதை செஞ்சிகிட்டு இருக்கும் போது ஒன்று ஒன்று மாற்றி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி என்னோடய மெயின் செட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தான் இருக்குது. ஸோ இதுலேயே கொஞ்சோண்டு கொக்கோ பவுட்ரு சேர்த்து டபுள் கலரில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது சில நேரத்தில் சொதப்பலாக தான் போய் முடியும். இன்றைக்கும் கொஞ்சம் அப்படி தான் ஆக பார்த்துச்சு, பட் ஓகே நல்லா இருந்துச்சு. ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக மில்க் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு அப்படியே ஒரு அடி அடித்து எடுத்து வந்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு.
கொக்கோ பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். இதை வந்து அப்படியே வந்து மேலே சேர்த்துட்டேன். டபுள் கலரில் இருக்க மாதிரி தான் மார்பிள் கேக் மாதிரி ட்ரை பண்ணேன். ஆனால் பேட்ரு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால ஸோ இது வந்துட்டு மேலே ஒரு கலரும் கீழே ஒரு கலரும், கீழ் போர்ஷன் ஒரு கலர்லேயுமே இருந்துச்சு. பட் சாப்பிட நல்லா இருந்தால் போதும் இல்லையா? பசங்க வேறு ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா நீ பண்ணி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஃபைனலி வந்து இன்றைக்கி நம்ம களத்தில் இறங்கிட்டோம்டா, இன்றைக்கி செய்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிகிட்டு இருந்தேன். இது வந்துட்டு நான் மார்பிள் கேக் மாதிரி வரும்னு தான் இந்த மாதிரி ஊற்றுனேன். ஆனால் கேக்கு பண்ணுறதுலேயே இந்த ஒரு ஸ்டெப் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கேக்கு மேலே கோலம் போடுற மாதிரி. இது வந்து நான் மார்பிள் கேக்குக்கு தான் பண்ணுற மாதிரி ஒரு மெயின் செட்டோடு பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வந்து டபுள் கலர் கேக் ஆகிடுச்சி. ஓடிஜி வந்து ப்ரீஹீட் பண்ணியிருந்தேன் ஒரு 10 நிமிஷத்துக்கு. ஸோ இப்போ நம்ம இதை உள்ளே வச்சுட்டு ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் டாப் அண்ட் பாட்டம் ராடு மோடில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பேக் ஆகி சூப்பராக வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ எங்கே பார்த்தாலும் இந்த கரண்டி பைத்தியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கரண்டி, இந்த ஸ்பூன், அதெல்லாம் பார்த்தா சில்வர் ஐட்டமாக இருந்தாலும் சரி, மித்தது எது பிடிச்சிருந்தாலுமே எனக்கு சில்வரில் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் ஹஸ்பண்ட் கூட கேட்பாங்க, ஏண்டி இத்தனை வாங்கி வச்சுருக்க அப்படின்ட்டு. அது என்னவோ தெரியல, எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதில் ஒன்று எடுத்துக்குவேன். ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் பைத்தியம் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன அந்த கிண்ணம், குட்டி குட்டி பவுல் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் தான் இது ஒன்று. இதில் ஒரு பொருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்றைக்கோ ஒரு நாள் நூதனத்தில் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி தான் வந்து அதிலேருந்து ஸ்டிக்கர் எடுக்கிறேன். பட் நான் லாஸ்ட்டாக வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். சேம் பவுல், அங்கேயும் ஒரு புது பவுல் எங்கள் மாமியார் தண்ணி சுடு தண்ணி போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கும்போது என்ன ஒரு மன பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் எங்கள் மாமிகிட்ட கேட்கல இது எப்போ வாங்குனீங்க அப்படின்ட்டு. பட் நானும் பார்க்கல அவங்கக்கிட்ட இருந்ததை, அவங்களும் என்கிட்ட இருந்ததை பார்க்கல. ஆனால் வந்துட்டு அவங்களும் இதே சைஸு இதே பவுல் வந்து நூதனத்துலேருந்து வாங்கி வச்சுருக்காங்க, நானும் வாங்கி வச்சுருந்தேன். அந்த மாதிரி தான் அது சில நேரத்தில் வந்துட்டு அந்த சின்ன சின்ன பொருள், அந்த சின்ன சின்ன கரண்டி அதெல்லாம் பார்த்தா ஒரு ஆசை வந்துடும். அது இருந்தாலுமே அதே மாதிரி இன்னொன்று வாங்கி வச்சுக்கிறதுல பிடிக்கும். ஸோ அது அப்படி தான் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் கேவியில் வாங்கினேன். அந்த பவுல் மட்டும் இங்கே நூதனத்தில் வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. அதில் உள்ள ஸ்டிக்கர்ஸ்லாம் எடுக்கிறது தான் பார்த்திங்கன்னா பெரிய வேலையாக தெரியும். அது லைட்டாக வந்து அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதோட பிசு பிசுப்பு மட்டும் அதில் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் இல்லை ஏதாவது ஒரு ஆயில் தொட்டு டிஷ்யூவால் தொடச்சோம் அப்படின்னா போயிடும். அந்த பிசு பிசுப்போடு நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு அதை பாத்திரத்துலேயே ஒட்டிட்டு அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காகவே பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே வந்து நம்ம இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த வெசல்ஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் எப்போ தான் யூஸ் பண்ணுறது, எடுத்து யூஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு எல்லா ஸ்டிக்கர்ஸையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்துட்டு பழக்கத்தில் போட்டுடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் பார்க்கவே அழகாக இருந்துச்சு, நல்லா ஹெவியாகவும் இருந்துச்சு. ஸோ நம்ம ஏதாவது ஃபுட்டு வந்துட்டு சர்வ் பண்ணும்போது அதை இந்த குழம்பெல்லாம் எடுக்கிறதுக்கு, அதாவது ஆணை எடுக்கிறதுக்கு இந்த கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சின்ன குட்டியும் கேக் வந்து ரெடி ஆகிடுச்சா ரெடி ஆகிடுச்சான்னு வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கேக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சின்ன குட்டி வந்துட்டு எனக்கு என்ன எல்லாமே சொல்லி கொடுங்கம்மா, நான் வந்து உங்களுக்கு டீ போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா வேலையும் செஞ்சுட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, யாராவது ஒரு கிளாஸ் டீ போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ சகீம் மட்டும் ஒரு பொம்பளை பிள்ளையாக இருந்திருந்தானா எனக்கு டீலாம் போட்டு கொடுத்துருக்கோம்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ஏம்மா நான் உங்களுக்கு செஞ்சு தரேம்மா, என்ன மட்டும் செய்யணும்னு சொல்லி கொடுங்க, நான் வந்து செய்கிறேன் அப்படின்ட்டு சின்ன குட்டி பார்த்திங்கன்னா எனக்கு டீ வந்து போட்டு கொடுத்தான். ஸோ என்னென்ன போடணுங்கிறத மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து டீ போட்டு தரேன் அப்படின்ட்டு. சில நேரத்தில் நமக்கு வந்து யாராவது ஒரு கப் டீ போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி தான் தெவிச்சு போயிருக்கிற நேரத்தில் நான் வந்து செஞ்சு தரேன்னு சொல்லும் போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் எப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி அது வந்து நல்லா ஜாலியாக இருக்கும். சகீம் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ராக்ட் ஆக மாட்டாங்க. அவங்க வந்துட்டு கொஞ்சம் படிக்கிறது அப்படி அந்த லைன்லேயே இருப்பாங்க. பாப்பா எல்லாம் செய்வான், ஏதாவது கூப்பிட்டு கேட்டேன்னா மட்டும் செஞ்சு கொடுப்பான். பட் சின்ன குட்டி மட்டும் என்னை ஹெல்ப் பண்ணு அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினைக்கும் போதே வந்து நிற்பான். ஏதாவது வேணுமாம்மா அப்படின்னு கேட்டுக்கிட்டு. அது என்னமோ தெரியல, சின்ன குட்டிக்கும் எனக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன். ஆனால் பெரியவனும் அப்படி தான். பெரிய பெரிய ஹெல்ப், இப்போ வந்து ஒரு பைக்கு இறக்கணும் இல்லை ஏற்றணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரிஸ்கியான வேலைகள்லாம் அவன் வந்து கூப்பிடங்காட்டியுமே வந்து நிற்பான், நான் செஞ்சு தரேம்மா அப்படின்ட்டு. அந்த மாதிரி. ஆனால் சின்ன குட்டியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பார்ட் ஆஃப் ஃபேஸ் தான் அவனுக்கு. ஸோ இன்னும் தொல்லை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா, ஸோ என்ன டென்ஷன் படுத்துறதுக்கு அவன் ஒரு ஆளே போதும், அந்த அளவுக்கு வந்து பண்ணுவான். அது ஒரு ஃபேஸ். அந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்க இல்லையா, ஸோ அவங்க மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறான். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்துட்டு அவர் என் கூடயே தான் சுற்றிட்டு இருந்தார். அது போல் அவனுக்கு பிடிச்சது ஏதாவது நான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டானாலுமே என்னைய வந்து சுற்றிக்கிட்டே இருப்பான். எப்போ செஞ்சு கொடுப்பீங்க, எப்போ செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்ட்டு. அதுவும் ஒரு விதத்தில் சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு நம்மளை தொல்லையே பண்ணனாலும் அதுவும் போர் அடிச்சிடும் இல்லையா. ஸோ அதனால் அவன் எப்படி மடித்து கொடுத்துருக்கான் பாருங்க, ஒரே சுருட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம திரும்பியும் செய்யணும், அதுக்கு நம்மளே செஞ்சிடலாம் போல் தோணும். இருந்தாலும் பேசிக்கிட்டே செய்கிறது வந்து ஜாலியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கேக் வந்து ரெடி ஆகலை இன்னும், அதை அப்படியே வச்சுட்டு நானும் ஒரு டீயும் பிள்ளை போட்டு கொடுத்த டீயும் குடிச்சிட்டு, அவனுக்கு என்ன வடிகட்டுறதுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும், அப்போ மட்டும் என்னைய கூப்பிடுவான்.
அதோட பார்த்திங்கன்னா திரும்பியும் போயிட்டு கேக் ரெடி ஆகிடுச்சா அப்படின்ட்டு பார்த்தோம். அடிக்கடி திறக்கவே கூடாது, பட் வந்து குட்டி வந்து திறந்து பார்க்க சொன்னதுனால நானும் வந்து திறந்து திறந்து பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம்டா கொஞ்சம் நேரம்டான்னு ஃபைனலி வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சி. ஹேண்ட் க்ளவுஸ் வந்து ஸ்டோர் ரூமில் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலாக எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சும்மா சைடில் இருந்து ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டு சூடு நல்லா ஆறட்டும் அப்புறமா பீஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. பெண்டிங் ஒர்க் வந்து துணி மடித்து பாதியில் விட்டுட்டு போயிருந்தோம் இல்லையா, ஸோ அதையுமே வந்துட்டு முடிச்சிட்டோம் ரெண்டு பேருமே சேர்ந்து. இந்த டைம் வந்து சகீம் வந்து டியூஷன் போயிருப்பாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் கேக் வந்து கட் பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மேலே ஃபுல்லாகவுமே வந்துட்டு சாக்லேட் கேக்காகவும் கீழே வந்துட்டு வெண்ணிலா கேக்காவுமே ரெடி ஆகிடுச்சி. ஸோ இதுவுமே ஒரு விதத்தில் நல்லா தான் இருந்தது. நல்லாவே ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த சைடு வந்துட்டு ஹபீட்டை காமிச்சிக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு போர்ஷன் வந்துட்டு சாக்லேட் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இன்னொரு போர்ஷன் வந்துட்டு வெண்ணிலா பேஸாகவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். சாக்லேட் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த கேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து மிக்சி ஜார்லேயே வந்துட்டு பேட்ரு வந்து ரெடி பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஈஸியான ப்ரொசீஜர்லேயே முடிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ண பீசஸ்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு ஸோ இதுக்கப்புறம் டின்னர் ஒர்க் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். கேக்கு செஞ்சுட்டு கேக்கு செஞ்ச இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கேக்கும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு ஆயில் பாட்டில்ஸில் ஆயில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் தொடச்சிட்டு ஸோ இதில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் வச்சிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மஷ்ரூம் கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 3 அண்ட் வந்து ஒரு பேக்கெட் மஷ்ரூம் வந்து எடுத்திருக்கேன். மஷ்ரூம் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
மஷ்ரூம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சைஸில் வந்து பீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்படியே ஸ்லைஸாக வந்து ரேண்டமான பீசஸாக தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம புதுசாக வாங்கியிருந்தோம் இல்லையா அகாரோவோட இந்த புது பேன், இதை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் டைம் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுட்டு அதை ஊற்றிட்டு ஸோ அதுக்கப்புறம் குக் பண்ணுறது தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். புது பேன் வந்து எப்படி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறது அப்படின்னா இதுதான் அதோட மெத்தட். நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதான். அதில் ஏதாவது கெமிக்கல்ஸ் இருந்துச்சுன்னா அந்த வாட்டரோட அந்த இது போயிடும் இல்லையா? ஸோ அதனால் அதுக்கப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் அண்ட் வந்துட்டு 2 பீஸ் வந்து கிராம்பு, அது கூட வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன் தாளிப்புக்கு. இது கூடயே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, இது வந்து அரைக்க தான் நம்ம வந்து கொஞ்சம் என்ன பண்ணியிருந்துருக்கலாம், பெருசு பெருசாக கூட கட் பண்ணியிருந்துருக்கலாம். நான் மறந்து வந்து சின்னதாக வந்து கட் பண்ணிட்டேன். ஆனால் தக்காளியை கட் பண்ணும்போது என்னோடய மூளை வந்து சொல்லிடுச்சு, நான் அரைக்கத்தானே போகிறேன், எதுக்கு நீ வந்து இவ்வளோ பொடுசாக கட் பண்ணியிருக்க அப்படின்ட்டு. கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த ஆயில் வந்து அப்படியே அதில் இருக்கட்டும். நம்ம கொஞ்சம் மேலாகமாக இதை கலெக்ட் பண்ணி ஸோ அதை வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அதுலேயே கொஞ்சம் வெங்காயம் வந்து விட்டுருக்கேன். ஸோ எடுக்க முடியாத வெங்காயத்தை அதுலேயே நான் விட்டுட்டேன், சின்ன சின்னதாக இருந்தனால. அது கூட கொஞ்சம் பெண்டிங் வச்சுருந்த வெங்காயத்தை வந்து சேர்த்து இது வந்து ஒரு சைடு வந்து நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். என்னோடய ரெசிபீஸ் எல்லாமே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து மிஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க, ஈஸியான ரெசிபீஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து ஷேர் பண்ணுறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் அதில் வந்து மஷ்ரூம் வந்து சேர்த்துட்டேன். அது கூட வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இது அப்படியே வந்துட்டு வேகட்டும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குனதை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 4 முந்திரி, ஒரு 4 பாதாம் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடயுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து நம்ம வந்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது கூட நம்ம காஷ்மீரி மிளகாய் இருந்துச்சுன்னா அது சேர்த்து அரைச்சிக்கலாம். என்கிட்ட வந்து இல்லை, நான் வந்து பொடியை வந்து சேர்த்துக்கிட்டேன்.
ஸோ அங்கே வந்து மஷ்ரூமும் நல்லா தண்ணி விட்டு குக்காகி இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு இந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே நம்ம சேர்த்துருவோம். இது வந்து அப்படியே பன்னீர் பட்டர் மசாலா செய்கிற மாதிரி தான். அது பன்னீருக்கு பதில் சகில் குட்டி எடுத்து கொடுத்த மஷ்ரூம் வந்து சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதாவது குழம்பு மிளகாய் தூள் செய்வோம் இல்லையா, அந்த தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இது வந்து அப்படியே ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னாக்கா இதில் வந்து நம்ம லைட்டாக வந்து சுகர் சேர்க்கணும். சுகர் சேர்த்தோம் அப்படின்னாக்கா அப்படியே வந்து இந்த டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகி ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ஒரு பிஞ்ச் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு ஸோ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இதை அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே என்னோடய குட்டி வாரிசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு வந்துட்டு உருண்டை போட்டு கொடுக்குறேம்மா, நான் உங்களுக்கு இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல, அவங்க என்ன சுற்றி சுற்றி தான் வராங்க. ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு பீஸ் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம வந்துட்டு அப்படியே வந்து இறக்கிட வேண்டியதான். இதை இறக்கும் போது கசூரி மேத்தி வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு எடுத்து கசக்கி விட்டு அதில் தூவிட்டு இறக்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல, அப்படியே தான் வந்து இறக்கி வச்சுருக்கேன். ஸோ ஃபைனலாக சின்ன குட்டியோட ஹெல்ப்போடு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு சப்பாத்தி வந்து வளட்ட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன அவருக்கு நல்ல மூடுன்னு தெரியல, நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. சம்டைம் இவங்களை பார்க்கும்போது அப்படியே வந்து அவங்க டேடியோட ஞாபகம் தான் வரும். என் Hubby இந்த இடத்துல இருந்தாங்கனாலும் கூட இந்த மாதிரி தான் நான் வந்து குட்டி குட்டியாக ஹெல்ப் பண்ணுறேன், இல்லை தொல்லை பண்ணுறேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. நிறையாவே வந்துட்டு இவன் வந்து ஹபியோட வந்து சிங்க் ஆகுவான். இப்படி தான் பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சைடு வந்து சப்பாத்தி வளர்த்திட்டே ஒரு சைடு வந்து சுட்டுட்டு இருந்தேன். சின்ன குட்டியை நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக வந்துட்டு ஒரு சப்பாத்தி நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். நான் வந்து லாஸ்ட்டாக செய்ப்பா, இப்போ நீ செஞ்சேன்னா வேலை கெட்டு போயிடும், லாஸ்ட்டாக நீ எவ்வளோ பொறுமையாக வேணாலும் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஸோ இந்த சைடு வந்து நம்மளோட ஸோ இப்போ இங்கே பார்த்திங்கன்னா நம்மளோட மஷ்ரூம் பட்டர் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. செம்ம கன்சிஸ்டன்சியில் சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருந்துச்சு. சப்பாத்தியுமே வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த கிரேவி வந்து நம்ம அரைச்சி பண்ணுறோம் இல்லையா? ஸோ பட்டை கிராம்பு எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிடுறதுனால குட்டீஸ் வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு எதுவுமே வந்து தெம்படாது. சாப்பிட்ற நேரத்தில் டிஸ்டர்ப் ஆகாமல் சூப்பராக சாப்பிடுவாங்க. நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்லேயே வந்து சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ஃபைனலி என்ட்ரி ஆகியிருக்காங்க பாருங்கள் நம்ம ஷகீம் குட்டி. இத்தனை நேரம் இவன் இங்கே தான் இருந்தானா அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஸோ ஒரு பிள்ளை வந்துட்டு அப்படியே சைலண்டு, ஒரு பிள்ளை வந்துட்டு பார்த்திங்கன்னா வைலண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பான். ஸோ ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சம் இதெல்லாம் எடுத்து வச்சு ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு ஸோ வந்து எடுத்து வைக்கிறாங்க எல்லாம். ஃபைனலாவது என்ட்ரி கொடுத்தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவன் வந்து வீட்டில் இல்லை, டியூஷன் போயிட்டு இப்போ தான் வந்தான். அதுக்கப்புறம் ஏதோ எழுதணும்னு உட்காந்துட்டான். ஸோ அதோட வந்து சாப்பிட்றதுக்கு கூப்பிட்ட உடனே ஆள் வந்திருக்காங்க. அக்கா விலாக் போடுங்க, ஏம்மா விலாக் போட மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டவங்களுக்கு எங்களோட ஈவினிங் டு நைட் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். சில நேரங்கள் சப்பாத்தி, சில நேரங்கள் தோசை, இந்த மாதிரி பசங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது செய்வேன். சில நேரம் ரொம்ப போராக இருந்துச்சுன்னா பரோட்டா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கே அமைதியாக உட்காந்துருவேன். ஸோ இப்படி தான் எங்களோட அந்த நைட் வந்து இருந்துச்சு. சில நேரம் பசங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். சில நேரம் என் மைண்டு வந்து என்ன சொல்லுதோ அதை செஞ்சிட்ருப்பேன். ஸோ என்ன இருந்தாலும் பசங்க வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு இதுதான் வேணும், இப்படி தான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு எந்த அடமும் பிடிக்க மாட்டாங்க. ஆனால் சின்ன குட்டி மட்டும் சம்டைம் இதுதான் வேணும்னு கேட்கும். ஆனால் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறமான்னு சொல்லி கேட்பான். அதனால் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. சரிடா செஞ்சு தரேன்டா, வெயிட் பண்ணுடா அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா எங்களோட அன்னைக்கு நாள் வந்து ஓடுச்சு. அடுத்தது என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டே பார்த்திங்கன்னா குட்டியும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ அவன் சொல்லிகிட்டு இருக்கான், காலெல்லாம் வலிக்குதுமா அப்படின்ட்டு. எனக்கும் தான் வலிக்குது, எவ்வளோ நேரமாக நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து இன்றைக்கி நாள் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதோட பெரிய டாஸ்க் என்னன்னு பார்த்திங்கன்னா, இதை முடிச்சுட்டு நம்ம உட்காரும்போது தான் கிச்சன் இப்படி இருக்கே அப்படின்ட்டு தோணும். கையோட வந்து அதையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ படுத்தோம் அப்படின்னாக்கா மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா கிச்சன் நம்மளை பார்த்து அப்படியே ஸ்மைலியாக welcome பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து க்ளீனிங்கை முடிச்சாச்சு. அதுக்குள்ளே அவனுக்கும் இவனுக்கும் குட்டியாக ஒரு வாய்க்கா தகராறு, அதையும் சமாளித்து விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் படுக்க போயாச்சு. போகிற நேரத்தில் அப்படி அப்படியே அங்கங்கே கிடக்கிற திங்ஸ் அப்படியே லைட்டாக ஒதுக்கிட்டு ஸோ அப்படியே போய் படுத்தோம் அப்படின்னா இதோட காலையில் தான். ஸோ பார்க்கலாம். ஸோ இந்த விலாகும் இதோட முடிச்சுக்கிறேன். Hubbyயும் வந்துட்டு வந்த விலாக்லாம் இதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.